மீண்டும் மோடியுடன் மோதும் stalin, அதுதான் அடுத்த செய்தி. எப்படி மோதுறாரு? அதான் நான் சொல்கிறேன்ல, வெளியில் மோதுவார், அங்கே உள்ளே போய் காலில் விழுவார், ரெக்கமெண்டேஷன்லாம் பிடிச்சி அங்கே போவார், ஏர்போர்ட்டில் போய் நிர்மலா சீதாராமனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டு விட்டு வருவார். வெளியில் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமனை தாக்குவார். ஏற்கனவே தான் சொல்லியிருக்கேன்ல. அதே மாதிரி இப்போ ஒன்று பண்ணுறாரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, மோடியை எதுக்குறாரு. என்ன சொல்கிறாரு? மோடி வந்து ஓட்டளித்த மக்களுக்கும் ஓட்டளிக்கா ஓட்டளிக்காத மக்களுக்கும் சரிசமமாக செயல்பட வேண்டும், இந்த நாட்டுக்கு அவர் நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு புத்திமதி அவர் சொல்கிறார். யார் புத்திமதி சொல்கிறதுனே இல்லாமல் போச்சு. ஏன்னா மோடி வந்து தனக்கு ஓட்டு போடாதவங்களுக்கும் நல்லது செய்யணுமா? தமிழ்நாடு ஓட்டு போடலன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது வந்தாலும் நீங்கள் வந்து மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நல்லது தானே செய்யணும். உங்களுக்கு ஓட்டளிக்கலைங்கிறதுனால நீங்கள் வந்து அவர்களுக்கு வந்து பாரபட்சமாக பட்ஜெட்டில் நீங்கள் ஒன்றுமே இது ஒதுக்காமல் நிதி ஒதுக்காமல் பண்ணலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. நான் என்ன சொல்கிறேன், இந்த இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு முதல்ல தகுதி இருக்கான்னு தெரியலை. ஓட்டு போடாத மக்களுக்கும் நல்லது செய்யணும். நீங்கள் இப்போ உங்கள் வாக்குறுதியில் என்ன சொன்னீங்க? ஓட்டு போடாத மக்களுக்கும் நான் நல்லது செஞ்சு அவங்கெல்லாம் ஏன்டா ஓட்டு போடலன்னு நினைக்கிற அளவுக்கு நடப்பேன். நீங்களே இன்றைக்கி மோடியை வந்துக்கிட்டு ஓட்டு போடாத மக்களை புறக்கணிக்கிறீர்கள்னு குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கு உங்களுக்கு முதல்ல இது இருக்கா? ஏன் சொல்கிறேன்னா, ஓட்டு போடாத மக்களுக்கு இவங்க என்னென்ன பண்ணுனாங்கங்கிற கதை நிறைய கதை இருக்குது. அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கருணாநிதி தோல்வி முகத்தில் இருக்கும்போது உண்மையிலே தோல்வி அடைந்தார் அவர். ஆனால் உள்ளுக்குள்ளே ஓட்டு எண்ணிக்கையில் மிகப்பெரிய தகராறுலாம் பண்ணி இவர் ஜெயித்ததாக அறிவிக்கப்பட்டார். ஜெயித்ததோடு விட்டாங்களா? எந்த பூத்துலடா ரொம்ப குறைவாக நம்ம அப்பா வாங்கினாருன்னு பார்த்து அண்ணா நகரில் ஷெனாய் நகர்னு மிக மிக அதி மிக படித்தவர்கள் வாழக்கூடிய பகுதி, செல்வந்தர்கள் வாழக்கூடிய பகுதி, அங்கே இருக்கிற வீடுகள் எல்லாம் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்ச உடனே கல்லை விட்டு ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஆட்டோவில் வந்து கல்லை விட்டு அடித்தாங்க இவங்க. நீங்கள் பேசலாமா ஓட்டு போடாதவங்களையும் சமமாக நடத்தணும்னு? ஓட்டு போடாதவங்க வீட்டில் கல் எடுத்து அடித்த ஆளுங்களாச்சே. அடுத்தது இப்போ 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 நடந்த தேர்தலில் என்னென்ன பண்ணாங்க? ஓட்டு வந்து போடலை அப்படின்னா சேகர்பாபு நிற்கக்கூடிய அந்த துறைமுகம் தொகுதியில் ஓட்டு போடாத தெருவுக்கெல்லாம் அடிக்கடி மின்சாரத்தை நீங்கள் வந்து நிறுத்துனீங்களா இல்லையா? மின்வெட்டை கொண்டு வந்தீங்களா இல்லையா? குடிதண்ணீர் வராமல் கட் பண்ணீங்களா இல்லையா? அப்போ அங்கேருந்து வந்தவங்க எம்எல்ஏங்கிற முறையில் கேட்கும்போது எனக்கா ஓட்டு போட்டேன்னு கேட்டவர்களாயிற்றே நீங்கள். நீங்கள் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு கேட்கலாமா? அதற்கான அடிப்படை தகுதி உங்களுக்கு இருக்கா திமுகவுக்கு? இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி உங்கள் வாக்குகளை எப்படி பதிவு செய்தீர்கள் என்று இதில் பதிவு செய்யுங்கள். திமுக என்றால் எண் ஒன்றை அழுத்தவும், பாஜக என்றால் எண் டூவை அழுத்தவும் இப்படின்னு சொல்லி ஓட்டு ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டு ரவுடிகளை அனுப்பி அந்தந்த வீடுகளில் போய் பிரச்சனை பண்ணீங்களா இல்லையா? இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி மோடிக்கு வந்து அவர் கொடுக்குற அறிவுரை.
எல்லாத்தையும் ஒன்றா பாவிக்கணும். ஒன்றா நீங்கள் எங்கே பாவிச்சிங்க? இந்த அறிவுரைன்னு சொல்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு அடிப்படை தகுதியாக இருக்கா இருக்கா? பட்ஜெட்டில் வந்து ஒன்றுமே கொடுக்கலங்கிறாங்க. தமிழ்நாடு ரயில்வே ரயில் திட்டங்களுக்கு ஆறாயிரத்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன படிக்கும்போது தமிழ்நாடுன்னு தனியாக படிக்கலையாம், வெறும் பீகாரு ஆந்திரான்னு படித்தாங்க, தமிழ்நாடுன்னு படிக்கலை. படிக்கலைன்னா என்ன, உள்ளே போய் பாருங்கள், நம்ம திட்டங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்களா இல்லைன்னு. ஆறாயிரத்து முந்நூறு கோடி கொடுத்துருக்காங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? ரெண்டாவது இன்னொரு பிரச்சனை, இன்னொரு விஷயம், அதாவது ஆட்சியை காப்பாற்றுவதற்காக மோடி இந்த பட்ஜெட்டை உபயோகித்திருக்கிறார். ஆமாம், உண்மைதான், அப்படி தான் உபயோகிப்பாங்க. இதை கேட்குறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நான் என்ன சொல்கிறேன், சந்திரபாபு நாயுடு ஆந்திரா, நிதிஷ்குமார் பீகார், ரெண்டு பேரும் பதிமூணு எம்எ எம்பி பதினாறு எம்பி வச்சுருக்காங்க. கேட்டாங்க, எங்களுக்கு வந்து மா மா இந்த மாநிலத்தினுடைய இதுக்கு முன்னேற்றத்துக்கு எங்களுக்கு நிதி ஒதுக்குங்கள்னு கேட்டாங்க. சிறப்பு அந்தஸ்து கொடுங்கன்னு கேட்டாங்க. bjp முடியாதுன்ட்டாங்க. அப்போ நிதியாச்சும் ஒதுக்குங்கும் போது பதினையாயிரம் கோடி பதினையாயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. அப்படி தான் பண்ணுவாங்க, தங்களுக்கு உதவி செஞ்சவங்களை காப்பாற்றுவாங்க. நீங்கள் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு தன்னுடைய மாநிலத்துக்காக கேட்டான். அன்னைக்கு பதவி ஏற்கும்போது அவனுக்காக கேட்கல, தனக்காக கேட்கல. பதினையாயிரம் கோடி கொடுங்க மாநிலத்துக்கு வந்து நாங்கள் முன்னேற்றத்துக்கு செலவு பண்ணணும்னு. நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலில் கூட்டணி ஆட்சி அமையும் போது எங்கள் மா மாநில முன்னேற்றத்துக்காக பத்தாயிரம் கோடி கொடுங்க, பதினையாயிரம் கோடி கொடுங்கன்னு சோனியா காந்திகிட்ட கேட்டீங்களா அன்னைக்கு? இல்லை ராகுல் காந்திகிட்ட கேட்டீங்களா ரெண்டாயிரத்தி நாலில்? அன்னைக்கு நீங்கள் கேட்டது என்ன? எனக்கு ஐடி மந்திரி கொடு, எனக்கு ஃபாரஸ்ட் மந்திரி கொடு, இப்படி எந்தெந்த இலாக்காக்களில் அதிகம் சம்பாதிக்க முடியுமோ அந்த இலாக்காக்களை கேட்டு வாங்குவதற்குத்தானே நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து பேரம் பேசுனீங்க. உங்களை மாதிரி இல்லாமல் மாநிலத்துக்காக பேரம் பேசி பதினாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க. கொடுத்ததும் தவறில்லை, அதை கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. காரணம், அன்று கூட்டணி மந்திரி சபையில் இருக்கும்போது மாநில முன்னேற்றத்துக்காக வாயை திறக்காமல் தங்கள் சொந்த பிரச்சனைகளுக்காக சொந்த வாழ்க்கைக்கு கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக இதை வந்து இலாக்காக்களை கேட்டு வாங்கியவர்கள் நீங்கள். உங்களை விட ஆயிரம் மடங்கு வந்து அவர்கள் வந்து நல்லவர்கள், நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும். அதுக்கடுத்த விஷயம், stalin சொல்கிறார், நான் எதிர்ப்பை காட்ட போகிறேன், மாநிலத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை தமிழ்நாடு, அதனால் நான் எதிர்ப்பை காட்ட போகிறேன். என்ன எதிர்ப்பு? முதலமைச்சர் மாநாடை கூட்டியிருக்காரு மோடி, அதை நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னாரு. நல்ல விஷயம், புறக்கணிங்க. அப்படி புறக்கணிக்கிற ஆளுங்க பிரைம் மினிஸ்டரை, பிரதம மந்திரியை தனியாக சந்திக்கணும்னு ஏன் வந்து நேரம் ஒதுக்க சொல்லி கேட்டுருக்கீங்க? மீண்டும் கூட்டத்துக்கே போகக்கூடாதுன்னு புறக்கணிக்கிற ஆளுங்க நீங்கள் பிரதம மந்திரியை சந்திக்கலாமா? அதையும் புறக்கணிங்க. அந்த பக்கம் போய் சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் வந்துக்கிட்டு முதலமைச்சர்கள் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன்னு ஊரை ஏமாத்துறீங்களே, எப்படி? அடுத்து திமுக எம்பிகள்லாம் போராட்டம் பண்ண போகிறாங்களாம் இதை எதிர்த்து, தமிழ்நாடுக்கு எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லி எதிர்த்து. அதை எப்படி சொல்கிறாரு? திமுக எம் எம்பிகளெல்லாம் போராடுவதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். முடிவு அவங்களே செஞ்சுட்டாங்க, ஸ்டாலின்ட்ட கேட்கல. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, நானும் அனுமதி கொடுத்து விட்டேன். அப்போ என்ன அர்த்தம்? கட்சி உங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் இல்லை,
நம்முடைய எம்பிக்கள்லாம் டெல்லியில் போராட்டம் நடத்த போகிறாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதுக்கு நாங்கள் அனுமதியும் கொடுத்துருக்கோம்.
கட்சி வந்து உங்கள் பேச்சை கேட்கல, எம்பிங்க அவங்களா முடிவெடுத்திருக்காங்க போராட்டம்னு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அனுமதியை கொடுத்துருக்கீங்க. கட்சியோ உங்கள் கைவிட்டு போகுது. அதனால் என்ன போராட்டம் பண்ணி என்ன பண்ண? அவர்கள் அவங்க ஆட்சியை காப்பாற்றிக்க தான் பார்ப்பாங்க. யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதிகம் கொடுக்கத்தான் செய்வாங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறீர்களே. எம்ஜிஆர் வந்து க இந்திரா காந்தியுடன் சேர்ந்து கூட்டணி சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தேர்தலில் எல்லா தொகுதியிலும் ஜெயித்தார். நாற்பதுக்கு முப்பத்தொம்போது தொகுதியில் ஜெயித்தார். ஆனால் மொரார்ஜி தேசாய் எம் இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டு மொரார்ஜி தேசாய் பிரதமராக வராரு எழுபத்தி ஏழில். அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணார்? அவ்வளவு பலம் வாய்ந்த இந்திரா காந்தியை, அவ்வளவு நெருக்கமாக இருந்த இந்திரா காந்தியை, இந்திரா காந்தி எம்ஜிஆர் வந்து சாக பிழைக்க கிடைக்கும் போது இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அங்கேருந்து வந்து பார்த்துட்டு அவருக்கு வேண்டிய அத்தனை மருத்துவ சிகிச்சை அமெரிக்காவுக்கு அனுப்புங்கன்னு அவ்வளோ உதவி செய்தார். அவ்வளவு நெருக்கமான க இந்திரா காந்தியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மொரார்ஜி தேசாய் வந்தோடனே எம்ஜிஆர் புறக்கணித்து விட்டு மொரார்ஜி தேசாயிடம் போய் சேர்ந்தார். ஏன் சேர்ந்தார்? சுயநலமா? நம்ம தமிழ்நாடு கெட்டு போயிடக்கூடாது, மத்திய அரசாங்கம் நமக்கு தேவை, நிதி உதவி அவங்க அடிக்கடி பண்ணுவாங்க, அதனால் அவங்கள பகைச்சிக்காமல் இந்திரா காந்தி பகை வந்தாலும் பரவாயில்ல, நம் மக்கள் என் தமிழ்நாட்டு மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அன்றைக்கி மொரார்ஜி தேசாய்க்கு போய் ஆதரவு கொடுத்தாரு. அவங்கெல்லாம் வந்து நாட்டு நடப்பை தெரிஞ்சவங்க, விஷயம் புரிஞ்சவங்க, மத்திய அரசாங்கத்தை பகைச்சிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஜனதா கட்சி கவுந்தது. சரண் சிங்கிறவர் வந்தார், அவரும் கவுந்துட்டார். ஆனால் ஆறு மாதம்தான் இருந்தது அந்த சரண் சிங் மந்திரி சபை. அதிலே கூட போய் பாலாப்பழனூர் சத்தியவாணி முத்துன்னு ரெண்டு admk மந்திரிகளை வாங்கி அந்த மத்திய அரசாங்கத்துக்கும் அவர் ஆதரவு கொடுத்தார். ஆக மத்திய அரசாங்கம் யார் வந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தார் ஜெய இவங்க எம்ஜிஆர். அதே மாதிரி நீங்கள் ஜெயலலிதா எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா மோதுவாங்க, ஆனால் நிதி வந்து தமிழ்நாட்டோட நிதி நிலைமையை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க, உறுதியாக வச்சுருந்தாங்க. அதனால் தைரியமாக மோதினாங்க. நீங்கள் எட்டு லட்சம் கோடி கடன் வச்சுக்கிட்டு மத்திய அரசாங்கத்தில் போய் மோதலாமா? மாநில அரசோட நிலைமை என்ன ஆகும்? உங்களுக்கு அரசியலே புரியவில்லை. மத்திய அரசாங்கத்தை நல்ல படித்தவர்கள், நல்ல திறமைசாலிகள் முதலமைச்சர்களாக இருந்தால் மத்திய அரசை பகைத்து கொள்ள மாட்டார்கள். காரணம், நம் சுயலாபத்துக்காக மத்திய அரசை பகைத்து கொண்டால் மாநிலத்தின் மு முன்னேற்றம் பாதிக்கப்படும், மாநிலங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி உதவி பாதிக்கப்படுங்கிறதை யோசிக்க கூட தெரியாமல் இவர்களுக்கு வந்து ஜாட்ராக்கள் எல்லாம் குரல் கொடுக்குறாங்க. இந்த வைரமுத்து போன்ற ஜாட்ராலாம் கவிதை எழுதுகிறார். உங்களுக்கு என்ன தெரியும் அரசியல்? உங்கள் ஆள்கிட்ட சொல்லி வைங்க, மத்திய அரசாங்கத்தை பகைச்சிக்க கூடாது, மாநிலத்தின் முன்னேற்றம் பாதிக்கப்படும் அப்படின்னு முதல்ல உங்கள் இவருக்கு தளபதிக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற கருத்தையும்.